இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உத்தரப்பிரதேச மாநிலம் படவுன் மாவட்டத்தை சேர்ந்தவர் தேஜேந்திர சிங். நாற்பத்தி மூணு வயதான இவருக்கு நாற்பது வயதில் மித்லேஷ் என்கின்ற மனைவி இருக்கிறார். இவருக்கு நான்கு பிள்ளைகள். இவருடைய வீட்டு வாசலில் தேஜேந்திர சிங் கழுத்து அறுக்கப்பட்ட நிலைமையில் இரத்த வெள்ளத்தில் சடலமாக கிடந்துள்ளார். இதுகுறித்து தகவல் அறிந்த போலீசார் உடலை பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கும் அனுப்பி வைத்தனர். பின்னர் அவருடைய வீட்டாரிடம் இது பற்றி விசாரணை நடத்திய போது மர்ம நபர்கள் அவருடைய கழுத்து அறுத்து கொன்றதாக கூறியுள்ளனர். இந்த நிலைமையில்தான் போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தியதில் உயிரிழந்தவனுடைய மனைவி மீது சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் அவரிடமும் விசாரணை நடத்தினர். அப்பொழுது அவர் கொலை செய்ததை ஒப்புக்கொண்டார். அதன் பிறகு அவர் அளித்திருக்கக்கூடிய வாக்குமூலத்தில் கணவர் தினமும் குடித்துவிட்டு வந்து அடித்து கொடுமைப்படுத்தியது மட்டும் இல்லாமல் பத்தொன்பது வயது நிரம்பிய தன்னுடைய மருமகளை தன்னுடன் படுக்க அனுப்பி வைக்குமாறு டார்ச்சர் கொடுத்து வந்துள்ளார். இதனால் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டுள்ளது. அப்பொழுது ஒரு நாள் கணவர் மதுபோதையில் வீட்டுக்கு வந்தபோது ஆத்திரமடைந்த மனைவி கணவனை அரிவாளால் கழுத்தி அறுத்து கொலை செய்திருக்கிறார். அதன் பிறகு அவருடைய மனைவியை போலீசார் கைது செய்து தற்போது சிறையிலும் அடைத்துள்ளனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.